மழை என்பது பெய்ய தொடங்கி இருக்கிறது. கடந்த இரண்டு மாதமாக பெய்ய அஹ், வெயில் வாட்டி வதைத்த நிலையில நமக்கு ஏற்கனவே வானிலை அறிக்கை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அடுத்து வரக்கூடிய அதாவது எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த வெப்பநிலையானது இரண்டிலிருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த குறைவதற்கான வாய்ப்புகள் அடுத்த கட்டமாக காற்று சுழற்சியினுடைய மாறுபாடு காரணமாக நமக்கு மழையை கொடுத்திருக்கு. இன்று காலையில இருந்தே பார்க்கும் பொழுது சென்னையிலிருந்து இந்த மழை என்பது தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை நம்ம பார்க்கிறோம்.
என்ன ஏமாற்றம் மழைக்கு?
இதற்கான காரணம் என்னவென்றால், ஏற்கனவே அஹ், உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சியானது ஆந்திர பகுதிகளில் ஒரு நல்ல மழையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அஹ், இன்று காலையிலிருந்து ஆந்திரா உள்ளிட்ட தெலுங்கானா பகுதிகளில் ஒரு அதீத கனமழை பெய்து வரக்கூடிய சூழல் அங்கு இருக்கிறது. இது மட்டும் இல்லாம இந்த ஈரப்பதமானது நமக்கு உள்ளிழுக்கப்பட்டு தொடர்ச்சியாக நம்முடைய பல்வேறு மா- மா- மாவட்டங்களுக்கும் மழையை கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காலையில சென்னையில லேசாக மழை என்பது தொடங்கி இருந்தது. இப்ப கா- இப்ப பதினோரு மணி வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது எங்க மழை எதிர்பார்க்கலாம் அடுத்த கட்டமாக அப்படின்னு பார்க்கலாம். அதாவது உதகமண்டலம் உள்ளிட்ட இடங்களையும் கோயம்புத்தூர், தென்காசி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று பதினோரு மணி வரைக்கும் இந்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்ப அடுத்தபடியாக இந்த மழையானது மேலும் பல்வேறு இடங்கள்ல நீடிக்குமா அப்படின்னு கேட்டா நமக்கு வரைபடம் என்ன சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், கண்டிப்பாக இருக்கும். இப்ப சரியாக நம்ம வந்து மதியம் ஒரு மூணு மணில இருந்து ஐந்து மணி நிலவரம் வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக எந்தெந்த மா- ப- பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்று பார்க்கலாம். இங்க பாருங்க, கேரள பகுதிகளில் ஏற்கனவே ஒரு கனமான ஒரு கனமழை.